கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, புனிதமிக்க ரமதான் மாதம் நம்மை விட்டும் விடைபெற்று விட்ட நிலையில் அந்த மாதம் நமக்கு தந்திருக்கக்கூடிய படிப்பினைகள், பாடங்கள் என்ன என்று சிந்திப்பதற்குரிய காலமாக இது இருக்கிறது. அருள்மறையாம் திருக்குரானை இறக்கி அருளிய அல்லாஹ் அது இறக்கி அருளப்பட்ட மாதம் என்பதனாலே அந்த மாதத்தை கண்ணியப்படுத்தக்கூடிய வகையில் அந்த திருக்குரானை தந்ததற்காக இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையில் நோன்பிருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கக்கூடிய அல்லாஹ் அப்படி நோன்பிருந்து அந்த மாதத்தை கண்ணியப்படுத்துவதன் மூலமும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதன் மூலமும் நீங்கள் இரையச்சமுடையவர்களாக ஆகலாம் என்று அல்லாஹ் அதனுடைய பலாபலன்களையும் விளைவுகளையும் நமக்கு சொல்லியிருப்பதன் மூலமும் இரையச்சம்தான், தக்குவாதான் ஒரு மூமினுடைய வாழ்வின் இலக்காக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் அந்த வசனத்தின் மூலம் நமக்கு தெரிவிக்கின்றார். வாழ்வினுடைய எல்லா நிலைகளிலும் இரையச்சத்தோடு நீங்கள் வாழ வேண்டும் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வாழ்க்கை பாடமாகும். இத்தகில்லாஹ ஹைசுமா குந்த, நீங்கள் எங்கே இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். எங்கே இருந்தாலும் என்பதன் பொருள், நீங்கள் தனிமையிலே இருந்தாலும், ஒரு ஜமாத்தோடு இருந்தாலும், உங்களுடைய வியாபார நிறுவனத்தில் நீங்கள் இருந்தாலும், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் இருந்தாலும், உங்கள் மனைவியோடு நீங்கள் தனியாக ஒரு அறையிலே இருந்தாலும், அல்லது உங்களுடைய பிள்ளைகளோடு நீங்கள் அளவலாவிக் கொண்டிருந்தாலும், ஒரு மனிதன் என்ற அடிப்படையில் உங்களுக்கு என்னென்ன பாத்திரங்களெல்லாம், என்னென்ன ரோல்களெல்லாம் உலகத்தில் இருக்கின்றதோ அவற்றையெல்லாம் நீங்கள் நிறைவேற்றக்கூடிய இடத்தில் இருக்கின்ற போது நீங்கள் தக்குவா என்கின்ற அந்த இரையச்சத்தை இழந்துவிடக்கூடாது. வாழ்வினுடைய எல்லா கட்டங்களிலும் நீங்கள் இரையச்சத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வசனத்தின் மூலமாக, அந்த நபிமொழியின் மூலமாக நமக்கு உணர்த்துகின்றார்கள். திருக்குரான் நமக்கு கற்றுத்தருகின்ற பாடமும் அதுதான். இரையச்சம்தான் ஒரு மூமினிடம் எல்லா நிலைகளிலும் இருக்க வேண்டிய பண்பு என்பதுதான் திருக்குரான் நமக்கு கற்றுத்தருகின்ற பாடம். எனவே அந்த இரையச்சத்தை ஒரு வழித்துணையாக எடுத்துக்கொண்டு, பார்வையற்றவர்கள் எப்படி கைகளிலே ஊன்றுகோலை வைத்துக்கொண்டு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றார்களோ அதே போல கருத்து குருடர்களாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இரையச்சம் என்பது ஒரு ஊன்றுகோலை போல, அந்த ஊன்றுகோலால் தொட்டு பார்த்து தடவி பார்த்து நாம் செல்ல வேண்டிய பாதைகளை கண்டுபிடித்துக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் அந்த நபிமொழி நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. முஸ்லிம்கள் ஒரு காலகட்டத்தில் உலகத்தையே வழிநடத்தக்கூடியவர்களாக இருந்த காலகட்டத்தில் அவர்கள் இரையச்சத்திலே மேம்பட்டவர்களாக இருந்தார்கள், தக்வாவிலே மிக உச்ச நிலையிலே இருந்தார்கள். அதனால் அவர்களை பார்த்து எதிரிகளெல்லாம் அஞ்சி நடுங்குகின்ற ஒரு நிலை இருந்து வந்தது. எதிரிகளுக்கு எப்போது அச்சம் வரும் என்றால், நாம் இஸ்லாத்தை பின்பற்றுவதிலும் இறை நம்பிக்கையை வெளிப்படுத்துவதிலும் இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை நம்முடைய வாழ்விலே செயல்படுத்துவதிலும் ஒரு சமரசமற்ற நிலையிலே நாம் வாழும்போதுதான் எதிரிகள் நம்மை பார்த்து அச்சப்பட்டு இந்த மார்க்கத்துக்கு வழிவிட்டு அவர்கள் ஒதுங்கி இருக்கின்றார்கள். எப்போது உலகத்தினுடைய ஆசாபாசங்களும் வாழ்வினுடைய சுகபோகங்களும் நம்முடைய இலக்காக ஆகிவிட்டனவோ, அல்லது நம்முடைய வாழ்க்கை பாதையில் ஆசாபாசங்களை நாம் நம்முடைய வழித்துணையாக எப்போது நாம் ஆக்கி கொண்டோமோ, அப்போதெல்லாம் முஸ்லிம்களுக்கு வாழ்விலே அவர்களை சோதனைகள் வந்து கவி பிடித்திருக்கின்றன. ஒரு காலகட்டத்தில் முஸ்லிம்கள் சுமார் எழுநூறு ஆண்டு காலமாக ஐரோப்பிய ஸ்பெயினை தலைமையிடமாக கொண்டு உலகத்தை வழி நடத்தினார்கள். ஐரோப்பாவையும் ஆசியா கண்டத்தையும் துருக்கியை மையமாக கொண்டு அவர்கள் முஸ்லிம்கள் வழி நடத்தி இருக்கின்றார்கள். இந்த காலகட்டங்களில் எல்லாம் உலகத்தினுடைய எட்டு திக்குகளுக்கும் அவர்கள் இஸ்லாத்தினுடைய நன்னெறிகளையும் நல்ல நடைமுறைகளையும் கொண்டு போய் சேர்த்தார்கள். எப்போது அவர்கள் இரையச்சத்துக்கு இரண்டாம் இடத்தை தந்தார்களோ, எப்போது உலக ஆசாபாசங்களுக்கு அவர்கள் முதலிடத்தை தர தொடங்கினார்களோ, எப்போது உலகத்தினுடைய மோகங்களும் உலகத்தினுடைய செல்வங்களும் அவர்களுடைய அடையாளங்களாக மாறி போயினவோ, அப்போது அவர்களை இஸ்லாம் கைவிட்டு விட்டது, அல்லது அல்லாஹ் அவர்களை கைவிட்டு விட்டான் என்பதை அவருடைய வரலாற்றிலே இருந்து நாம் பார்க்க முடிகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக எதிரிகளின் சூழ்ச்சிகளும் மறுபுறத்திலே இருந்து கொண்டே இருந்தன. எவ்வளவுதான் புத்திசாலித்தனமாகவும் எவ்வளவுதான் அறிவாற்றலோடும் எவ்வளவுதான் புஜபலத்தோடும் முஸ்லிம்கள் ஆட்சி நடத்தி கொண்டிருந்தாலும் கூட எதிரிகள் செய்த சதிவேலையின் காரணமாக அவர்கள் வீழ்ச்சிக்கு ஆட்பட்டு போனார்கள் என்பதும் வரலாற்றிலே நாம் காணுகின்ற செய்திகளாக இருக்கின்றன. எனவே வாழ்வினுடைய எல்லா நிலைகளிலும் இரையச்சம் ஒரு மூமினை வழிநடத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வாழ்க்கையில் நாம் அதைத்தான் பார்க்கிறோம். ஹலீஃபா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வாழ்விலும் அதைத்தான் பார்க்கின்றோம். அவர்கள் உண்பதற்கு அரைகுறையான உணவுகள் தான் அவர்களுக்கு கிடைத்தன.
தங்களுடைய மேனியை மறைத்துக் கொள்வதற்கு அவர்களுக்கு இன்றைக்கு இருப்பதை போல கம்பீரமாக பார்ப்போரை கவருகின்ற ஆடைகள் அவர்களுக்கு இருக்கவில்லை. ஆனால் தன்னுடைய குணத்தாலும் நல்ல நடத்தைகளாலும் அவர்கள் எதிரிகளையும் மனம் எதிரிகளினுடைய மனங்களையும் கூட வென்றார்கள் என்பதற்கு நாம் அவருடைய வரலாற்றிலே ஏராளமான சான்றுகளை பார்க்க முடியும். எனவே அப்படிப்பட்ட அந்த வரலாற்று பாரம்பரியத்தை நாம் மீட்டெடுக்க வேண்டுமானால் முஸ்லிம்கள் இதர சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு உயர்ந்த இடத்துக்கு மீண்டும் அந்த தலைமை பீடத்தை அவர்கள் பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவது அவர்கள் கைக்கொள்ள வேண்டிய பண்பு இரையச்சம். அந்த இரையச்சம் என்பது என்ன என்கின்ற கேள்விக்குத்தான் அல்லாஹ் விடையளிக்கின்றான். நோன்பின் வழியாக அந்த இரையச்சத்தை போய் நீங்கள் தொட்டுவிட முடியும். பிறகு ஹஜ்ஜி என்கின்ற வணக்க வழிபாட்டின் மூலமாக அந்த இரையச்சத்தினுடைய எல்லை கோட்டிலே போய் உங்களால் நிற்க முடியும். தொழுகை என்கின்ற வணக்க வழிபாட்டின் மூலமாக நீங்கள் அந்த இரையச்சத்தினுடைய கோடுகளை போய் நீங்கள் தொட்டு நிற்க முடியும் என்பதை அல்லாஹ் நமக்கு உணர்த்தி காட்டுகிறான். அப்படி தொடக்கூடிய வழிகளிலே ஒன்றுதான் நோன்பு. லஅல்லக்கும் தத்தகூன், தக்வா என்கின்ற இரையச்சத்தை நீங்கள் இந்த நோன்பின் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும். எப்போது என்றால் அந்த நோன்புக்குரிய காரணத்தை நீங்கள் புரிந்து அந்த நோன்பை வைக்கின்ற போது. நோன்புக்குரிய காரணம் என்ன? அது புனிதமிக்க ரமலான் மாதத்தில் அருள்மறையாம் திருக்குர்ஆன் இறக்கியருளப்பட்டதற்கு நன்றி செலுத்துவதற்காக அந்த நீங்கள் அந்த நோன்பை நீங்கள் நோக்கிறீர்கள். இப்படிப்பட்ட ஒரு மகத்தான வேதத்தை தந்த அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவை பெருமைப்படுத்துவதற்காக அந்த நோன்பை நீங்கள் நோக்க வேண்டும். அப்ப நோன்பினுடைய அந்த நோக்கத்தை உங்களுடைய இதயத்துக்குள் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த திருக்குர்ஆன் நமக்கு கிடைக்காவிட்டால் நாம் என்ன நிலைக்கு ஆளாயிருப்போம்? எனவே இந்த திருக்குர்ஆனை தந்த இறைவனுக்கு நன்றி. இந்த திருக்குர்ஆன் நமக்கு கிடைக்காவிட்டால் இறைவனுடைய பெருமைகளையும் மாண்புகளையும் நாம் புரியாமல் போயிருப்போம். எனவே அந்த இறைவனை நாங்கள் பெருமைப்படுத்துகின்றோம். அதனால் தான் பெருநாள் தினத்தன்று நாம் தக்பீர் சொல்லுகின்றோம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹ்வே மிகப்பெரியவன், அல்லாஹ்வே மிகப்பெரியவன், அவனுக்கு அவனுக்கு அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, எதுவும் இல்லை என்று சொல்வதற்கு அல்லாஹ் ஏன் மிகப்பெரியவன் என்று கேட்டால், இந்த மகத்தான வேதத்தை தந்து மொத்த உலகத்தினுடைய பாதைகளையும் அவன் வேறு திசைக்கு கொண்டு வந்து சேர்த்து விட்டான். அநாகரிகத்திலே மூழ்கி கிடந்த சமுதாயத்து மக்களை எல்லாம் நாகரிகத்தின் பாதையிலே கொண்டு வந்து சேர்த்தான். அதற்கு இந்த வேதம் திருக்குர்ஆன் தான் அந்த மக்களுக்கு ஊன்றுகோலாக இருந்தது, அல்லது அந்த மக்களுக்கு வழிகாட்டுகின்ற ஒளி விளக்காக இருந்தது. எனவே இந்த ஒரு நூலை வைத்து, இந்த ஒரு வேதத்தை வைத்து, இந்த ஒரு வேதத்தை நெம்புகோலாக வைத்து மொத்த உலகத்தையும் தலைகீழாக புரட்டுகின்ற பேராற்றல் மிக்கவனாக அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இருக்கின்றான். அவனே மிகப்பெரியவன், அல்லாஹ் அக்பர். வேறு யாராலும் இத்தனை பெரிய சாதனைகளை இந்த ஒரு நூலை வைத்து செய்து கொள்ள செய்திருக்க முடியாது என்பதை நம்புவதுதான் தக்பீரினுடைய மிக முக்கியமான அடையாளம். எனவே அந்த வேதம் ஒரு நெம்புகோலாக இருந்து நம்முடைய வாழ்வை எந்த அளவுக்கு அது புரட்டி இருக்கிறது.
நம்முடைய வாழ்வில் அது எப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது என்று சிந்திப்பதற்குரிய நேரமாக ரமலானை அடுத்து வரக்கூடிய நாட்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, அந்த இறையச்சத்தினுடைய துணையை கொண்டுதான், இந்த வேதத்தினுடைய துணையை கொண்டுதான் உலகத்தினுடைய மிகப்பெரிய புரட்சிகளை நடத்தி இருக்கின்றார்கள். ஹஸரத் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இன்றைக்கு ஈராக் என்று அறியப்படுகின்ற அன்றைய பாரசீக தேசத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய நகர்ப்புறங்களுக்கு அவர்கள் செல்லுகின்ற போது அங்கே இருக்கக்கூடிய மடாலயங்களிலே கிறிஸ்தவ மாணவர்கள் உட்கார்ந்து வேதங்களை மனப்பாடம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிலையில் தான் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய இஸ்லாமிய ராணுவம் அந்த பகுதிக்குள்ளே செல்கின்றது. செல்லுகின்ற இடங்களிலெல்லாம் வாழக்கூடிய மக்களுக்கு எல்லா வகையான மத மத சுதந்திரத்தையும் அவர்களுடைய மத வழிபாடுகளை பின்பற்றுகின்ற உரிமைகளையும் இஸ்லாம் வழங்கியிருந்தது. இஸ்லாத்தினுடைய நேர்த்தி மிக்க அந்த பிற சமுதாயத்து மக்களுடைய உணர்வுகளை மதிக்கின்ற அந்த பண்பாட்டின் காரணமாகவே இப்படிப்பட்ட மார்க்கத்தை நாம் ஏன் தழுவிக்கொள்ளக்கூடாது என்று மக்கள் விரும்பி அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள். வரலாற்றில் எழுதுகிறார்கள், இப்னு சீரின் ரஹமத்துல்லாஹி அலைஹி, இப்னு சீரின் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவருடைய தந்தை சீரின் அவர்கள், அதே போல இன்னும் பல இரண்டாம் தலைமுறையை சார்ந்த தாபியீன்களுடைய தந்தைமார்கள் எல்லாம் அந்த மடாலயங்களிலே உட்கார்ந்து பாடம் படித்துக் கொண்டிருந்த மாணவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு அடுத்த தலைமுறையை இஸ்லாம் எப்படி புரட்டி போடுகிறது என்றால், இஸ்லாத்தினுடைய அறிவு களஞ்சியங்களாக, இஸ்லாத்தினுடைய அறிவு சின்னங்களாக திகழ்கின்ற இமாம்களாக அடுத்த தலைமுறைகளை முஸ்லிம்களுடைய அந்த நடவடிக்கையும் பண்பாடும் மாற்றி காட்டுகிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால், அந்த வேதத்தை வழித்துணையாக கொண்டு முஸ்லிம்கள் செயல்பட்டு வந்ததுதான். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய புகழ்மிக்க பொன்மொழி ஒன்று உண்டு. நம்மை எல்லாம் பாலைவனத்தில் ஒட்டகங்கள் மேய்ப்பதற்கு கூட தகுதியற்றவர்களாக இருந்த நம்மை எல்லாம் எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த திருக்குரானை வைத்து மொத்த உலகத்தையும் வழிநடத்துகின்ற ஆற்றல் மிக்கவர்களாக மாற்றிவிட்டான் என்று ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய புகழ்மிக்க பொன்மொழி ஒன்று உண்டு. பாலைவனத்தினுடைய ஒட்டகம் என்றவர்கள் குறிப்பிட்டதற்கு காரணம் என்னவென்றால், பாலைவனத்தில் இயல்பாக நடக்கக்கூடிய திறமை உள்ளதுதான் ஒட்டகம். பாலைவனத்தின் குதிரை என்று சொல்லவில்லை, ஆடு மாடுகள் என்று சொல்லவில்லை. ஒட்டகத்தினுடைய இன்னொரு பெயரை என்னவென்றால் பாலைவன கப்பல் என்றுதான் ஒட்டகத்துக்கு பெயரே. அப்படி ஏறி உட்கார்ந்தால் எந்த சிரமமும் இல்லாமல் மனிதனை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு வாகனம் தான் ஒட்டகம். அதனால் தான் அல்லாஹ் தஆலா அந்த ஒட்டகத்தை நீங்கள் பார்க்க மாட்டீர்களா என்று கேட்கிறான் திருக்குர்ஆன். இந்த ஒட்டகம் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் பார்க்க மாட்டீர்களா, சிந்திக்க மாட்டீர்களா என்று கேட்கின்றான். எனவே பாலைவனத்தில் ஒட்டகங்களை மேய்ப்பது என்பது அவ்வளவு இலகுவான ஒன்று. அது தானாக உணவு தேடிக்கொள்ளக்கூடிய தன்மை கொண்டதுதான். தண்ணீர் கிடைத்த இடத்திலே வயிறு முட்டை குடித்துக் கொள்ளும், கிடைக்காத இடத்தில் ஏற்கனவே குடித்த நீரை வைத்துக் கொண்டு அந்த வெயிலை எதிர்கொள்ளக்கூடிய பக்குவத்தோடு தான் அந்த அதனுடைய உடல் அமைப்பு இருக்கும். அப்படி பாலைவனத்தில் எளிதாக மேய்ப்பதற்கு எளிதான அந்த ஒட்டகத்தை கூட மேய்ப்பதற்கு தகுதியற்றவர்களாக இருந்த ஒரு சமுதாயத்தை உலகத்தையே வழிநடத்தக்கூடியவர்களாக, உலகத்தையே என்று சொன்னால் உலகத்திலே எத்தனை கலாச்சாரங்கள், எத்தனை பண்பாடுகள் கொண்ட மனிதர்கள் இருக்கிறார்கள், எத்தனை உணவு கலாச்சாரங்கள், எத்தனை ஆடை கலாச்சாரங்கள், எத்தனை பேச்சு வழக்குகள், எத்தனை மொழிகள், எத்தனை மதங்கள், எத்தனை கோட்பாடுகள், இவற்றையெல்லாம் பின்பற்றி உலகமெங்கும் படர்ந்திருக்கக்கூடிய மனித சமுதாயத்தை திருக்குர்ஆன் என்கிற ஒரு நூல் கொண்டு பிணைத்து அவர்களை வழிநடத்தக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக அல்லாஹ் நம்மை மாற்றிவிட்டான் என்று அவர்கள் திருக்குரானை தான் சொல்லி காட்டுகின்றார். அந்த திருக்குரானை நமக்கு தந்து அல்லாஹ் மொத்த சமுதாயத்தையும் வழிநடத்தக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக நம்மை மாற்றி காட்டியிருக்கின்றான் என்றவர்கள் பெருமிதத்தோடு சொல்லி காட்டுவார்கள். அன்புக்குரியவர்களே, அந்த வேதம், அந்த அருள்மறையாம் திருக்குரான் ரமலான் மாதம் முழுக்க நாம் ஓதினோம். தராவீஹ் தொழுகையிலே நம்முடைய ஹாஃபிஸா அவர்கள் ஓதுவ நாம் உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருந்தோம். நாமும் தனிப்பட்ட முறையிலே ஓதியிருப்போம். ஆனால் அவைகளெல்லாம் நம்முடைய உள்ளங்களிலே என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தின, நம்முடைய சிந்தனைகளிலே என்ன மாற்றங்களை ஏற்படுத்தின, நம்முடைய குடும்ப வாழ்விலே என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தின, நம்முடைய உள்ளத்திலே அவை இறையச்சத்தினுடைய அளவை அதிகப்படுத்தி இருக்கிறதா? என்ன ரமலான் நம்மிடமிருந்து விடைபெற்று சென்று விட்டால் ஒரு ரெண்டு இரண்டு மூன்று நாட்களுக்கு அந்த பாதிப்பு இருக்கும். உணவை பார்த்தால் ஏதோ ஒரு பார்க்கக்கூடாத பொருளை பார்த்ததை போல, ஏதோ இது சாப்பிடலாமா வேண்டாமா, நோம்பு முடிந்து விட்டதா இல்லையா என்கின்ற ஒரு ஒரு விதம் உணவை பார்த்த உடனே ஒரு விதமான தயக்கம். இரவு நேரத்தில் தூக்கம் வராமல் கொஞ்சம் புரண்டு கிடப்போம். ஏனென்றால் இரவிலே விழித்திருந்து நமக்கு பழக்கம். பகல் நேரத்திலே வேலைக்கு செல்லலாம் என்று நினைத்திருந்தால் தூக்கம் நம்முடைய கண்களை இழுத்துக் கொண்டிருக்கும், சொக்கிக் கொண்டிருக்கும். ஏனென்றால் பகலிலே கொஞ்சம் ஓய்வெடுத்து நமக்கு பழக்கம் இருக்கிறது. இப்படி உடலியல் ரீதியான சில மாற்றங்கள் ஏற்படுகின்றன. அது நோன்பினுடைய ஃபேன் ஆஃப் பண்ணா கொஞ்ச நேரம் ஃபேன் ஓடி சுத்தி தான் நிற்கிறது. அதே போல அந்த மாதிரியான மாற்றங்கள் நம்முடைய உடலிலே இருக்கலாம். ஆனால் நம்முடைய வாழ்விலே என்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன? அன்புக்குரியவர்களே, ரொம்ப கவலையோடு நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கின்றோம். இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு எத்துணை பெரிய ஆபத்துக்கள் முஸ்லிம்களை சூழ்ந்து வளைத்து தாக்கி கொண்டிருக்கின்றன.
கொஞ்சம் எண்ணி பாருங்கள். நம்முடைய முன்னோர்கள் இறைவனுடைய திருப்தியை பெறுவதற்காக மறுமை நாள் ஆகிரத்திலே நன்மைகளை குவித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற தூய நோக்கத்தோடு முஸ்லிம் சமுதாயத்தினுடைய நலனுக்காக வாரி வழங்கிய வக்ஃபு சொத்துக்களை எல்லாம் ஒரே ஒரு சட்டத்தை போட்டு ஒரே இரவிலே கபலீகரம் செய்யக்கூடிய அளவுக்கான துணிச்சல் ஆட்சியாளர்களுக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால், இவர்களை என்ன செய்தாலும் யாரும் கேட்க மாட்டார்கள் என்கின்ற தைரியம் அவர்களுக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கெல்லாம் என்ன காரணம்? நம்முடைய துவாக்கள் அந்த சீலிங்கை தாண்டி மேல போகவில்லையா? நம்முடைய ஏக்கங்களும் கவலைகளும் நம்மை சுற்றியே இருக்கின்றனவா? நம்முடைய ஏக்கங்களும் கவலைகளும் அல்லாஹ்வினுடைய அரிசை போய் சென்றடையவில்லையா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் என்ன பதில் என்றால், இமாம் ஷாபி அவர்கள் ரொம்ப அழகா அருமையாக சொல்வார்கள், நீங்கள் வளமான காலகட்டங்களில் வாய்ப்போடும் வசதிகளோடும் சொகுசோடும் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய ரப்பை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய அல்லாஹ்வை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். அப்படியானால் நீங்கள் சிரமப்படுகின்ற காலகட்டங்களில் அல்லாஹ் உங்களை நினைப்பான். நீங்கள் சிரமப்படுகின்ற காலகட்டங்களில் அல்லாஹ் உங்களை நினைப்பான். எப்போது நீங்கள் வளமாக இருக்கின்ற போது இறைவனை மறக்கவில்லை என்று சொன்னார். முஸ்லிம்கள் வரலாற்றிலே எப்போதெல்லாம் வெற்றி பெற்றார்கள் என்று நீங்கள் ஒரு பட்டியலை எடுத்து மேலோட்டமாக பார்த்தால் கூட, எப்போதெல்லாம் வலிமை குன்றி இருந்தார்களோ, எப்போதெல்லாம் எண்ணிக்கையிலே குறைந்திருந்தார்களோ, எப்போதெல்லாம் ஆயுத பலத்திலே வலிமை குன்றி இருந்தார்களோ, அப்போதுதான் முஸ்லிம்கள் வெற்றி பெற்றே இருக்கின்றார்கள். எப்போதெல்லாம் வலிமை அதிகரித்ததோ, அந்த வலிமையின் மீது நம்பிக்கை வைத்தார்களோ, அப்போதெல்லாம் முஸ்லிம்களுக்கு தோல்விதான். இது நான் பின்னால் வந்த வரலாறுகளில் இருந்து மாத்திரம் சொல்லவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் கூட அதேதான் நிலை. ஹுனைன் என்கிற ஒரு யுத்தம் நடக்கிறது. அதுவரைக்கும் ஹிஜ்ரி எட்டாவது ஆண்டு நடைபெற்ற யுத்தம் அது. அதுவரைக்கும் நடைபெற்ற யுத்தங்களில் பங்கேற்காத அளவுக்கு மிக கூடுதலான எண்ணிக்கையிலே தோழர்கள் பங்கேற்ற போர் ஹுனைன் போர் தான். பனிரெண்டாயிரம் பேர் இதிலே பங்கேற்றார்கள். இதைவிட கூடுதலாக முஸ்லிம்கள் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலே முப்பதினாயிரம் பேரோடு ரோமர்களை எதிர்த்து போராட போயிருக்கின்றார்கள். இது அதற்கு பிறகு, ஹுனைனுக்கு பிறகுதான் தபூக். ஹிஜ்ரி எட்டு, அது ஒன்பதாவது ஆண்டு, இது எட்டாவது ஆண்டு. எட்டாவது ஆண்டில் பனிரெண்டாயிரம் பேர். அதுவரைக்கும் நடைபெற்ற யுத்தங்களில் அதுதான் எண்ணிக்கை அதிகம் முஸ்லிம்களுடைய படை. அதற்கு பத்து மக்காவிலே பத்தாயிரம் பேர், கந்தக் போரிலே மூவாயிரம் பேர், உஹது போரிலே ஆயிரம் பேர், பத்ர் போரிலே முன்னூத்தி பதிமூணு பேர். இப்படிலாம் எண்ணிக்கைகள் குறைந்து இருந்த நிலைதான். இந்த பனிரெண்டாயிரம் பேர் இருந்த நிலையை பற்றி அல்லாஹ் அருள்மறையிலே சொல்லி காட்டுகிறான். அந்த போரில் முஸ்லிம்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கவில்லை.
அல்லாஹ் சொல்கிறான், இது ஆஜபத்துக்கும் கஸ்ரத்துக்கும் வலம் தூனி அன்கும் ஃபியத்துக்கும் ஷைஆ வதாக்கத் அலைக்குமுல் அர்து பிமா ரஹபத் வதாக்கத் அலைக்கும் அன்ஃபுசுக்கும். உங்களுடைய கூடுதலான எண்ணிக்கை உங்களுக்கு மனப்பூரிப்பை தந்துவிட்டது, பெருமகிழ்ச்சியை கொடுத்து விட்டது. நாம பன்னெண்டாயிரம் பேர் இருக்கோமே, பத்தாயிரம் பேர் இருக்கோமே, பூணு ஊதி தள்ளுனமே எதிரிய. மூவாயிரம் பேர் இருக்கின்ற போது வந்து பார் என்று சொன்னோமே. முன்னூத்தி பதிமூணு பேர் இருக்கும் போது வரலாற்றில் எதிரிகள் நினைத்து நினைத்து அவமானப்படுகின்ற தோல்வியை அல்லவா எதிரிகளுக்கு கொடுத்தோம். பன்னெண்டாயிரம் பேர் சும்மா கிடையாது என்று நீங்கள் பெருமிதப்பட்டீர்கள். இது ஆஜபத்துக்கும் கசரத்துக்கும். ஆனால் வலம் தூணி அன்கும் ஃபியத்துக்கும் ஷையா, அந்த எண்ணிக்கை உங்களை காப்பாற்றவில்லை. அந்த எண்ணிக்கையை வைத்து உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடைக்கவில்லை. வதாக்கத்த அலைக்குமுல் அர்து பிமா ரஹபத், பூமி என்னவோ விசாலமாகத்தான் இருந்தது, ஆனால் அது உங்களுக்கு சின்னதாக தெரிந்தது. பூமி பெருசுதான், ஆனால் நீங்கள் அந்த களத்தில் இருக்கின்ற போது உங்களுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை, நெருக்கடிக்குள் சிக்கிக் கொண்டீர்கள். பிறகு அதிலே செல்வங்கள் கிடைத்தன, அது வரலாறு வேறு மாதிரியாக போகின்றது. அல்லாஹ் சொல்லி காட்டுவதுதான், அந்த எண்ணிக்கை வைத்துக் கொண்டு நீங்கள் என்ன சாதித்தீர்கள். வலம் துகுனி அன்கும் ஃபியத்துக்கும் ஷையா, அந்த எண்ணிக்கை உங்களை காப்பாற்றவில்லை. எண்ணிக்கையிலே குறைந்திருந்த போது இறைவனிடத்திலே அழுது மன்றாடி கேட்டார்கள், இறைவா நாங்கள் எண்ணிக்கையிலே குறைந்திருக்கின்றோம், ஆயுதங்களிலே நாங்கள் வலிமை பெற்றவர்கள் அல்ல, முறையான போர் பயிற்சிகளை பெறுகின்ற அளவுக்கு எங்களுக்கு ஏற்பாடுகள் இல்லை, வசதி வாய்ப்புகள் இல்லை என்று அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாடி கேட்ட நேரத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தான். இறையச்சத்தின் அளவு அதிகமாக இருந்ததனால், இறை தேடல் அதிகமாக இருந்ததனால், இறையச்ச உணர்வு அதிகமாக இருந்ததனால் அவர்கள் கேட்கின்ற துவாவுக்கு ஒரு வலிமை இருந்தது. அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். ஆனால் வசதி வாய்ப்புகள் பெருகிய போது ஆயுத பலத்தில் அவர்கள் முன்னேறுகின்ற நேரத்தில் அப்போது வெற்றி பெற்றார்கள். ஆனால் அதன் மீது நம்பிக்கை வைக்க ஆரம்பித்தவுடன் அவர்களுக்கு அல்லாஹ் தோல்வியை ஒவ்வொன்றாக கொடுக்க ஆரம்பித்தான். நான் டாக்டர் அஹ்மான் ரஹ்மான் கான் என்று ஒரு டெப்டி ஸ்பீக்கர் இருந்தார். பாராளுமன்ற மேலவையிலே அவர் துணை சபாநாயகராக இருந்தார். அவர் கர்நாடகாவை சார்ந்தவர். கர்நாடகாவில் அவர் மிகப்பெரிய ஸ்டடி எல்லாம் பண்ணி அந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு பன்னிரெண்டு சதவீதம் இடஒதுக்கீடு வாங்கி கொடுப்பதில் அவருடைய உழைப்பு மிகப்பெரிய உழைப்பு. டாக்டர் ரஹ்மான் கான் சென்னைக்கு வந்திருந்தார். அவரோடு ஒரு தனிப்பட்ட சந்திப்பிலே ஒரு நான்கு நண்பர்களோடு போய் சந்தித்து உரையாடி கொண்டிருக்கிற போது இந்த வக்ஃபு பில் அப்போது பில்லாக இருந்தது, வக்ஃபு பில்லை பற்றி பேசிக் கொண்டிருந்தது. அப்போது அவர்தான் இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி பதிமூணுல வக்ஃபு சட்டம் திருத்தப்பட்டு டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்த போது அப்புறம் ஒரு சட்டம் வந்தது. அந்த சட்டத்தினுடைய பிதாமகனை இவர்தான், இவர்தான் அந்த சட்டத்தை உருவாக்கி கொடுத்தவர். அப்போது ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி ஒன்று போட்டார்கள். அந்த ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு இவர்தான் சேர்மன், இவர்தான் டெப்டி ஸ்பீக்கர்.
இந்த சட்டம் இவ்வளவு கோரமான பகுதிகளை கொண்டதாக இருக்கிறது, இதை எப்படி எதிர்கொள்வது, இப்படி வருவதற்கு என்ன காரணம் என்பதை பற்றி ஒரு தனிப்பட்ட உரையாடலை பேசிக் கொண்டிருக்கின்ற போது அவர் ஒரு ஆழமான வார்த்தையை சொன்னார். இரண்டாயிரத்தி பதிமூணில் கொண்டு வரப்பட்ட வக்ஃபு திருத்த சட்டம் காங்கிரஸ் ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. நான் தான் அதை டிராப்ட் போட்டேன். ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி கேட்டார்கள் பிஜேபியில இருந்து, போட்டோம். நான் தான் அதுக்கு சேர்மன். அவ்வளவு பாதுகாப்புகளை நான் வக்ஃபு சொத்துக்கு கொடுக்கின்ற அளவுக்கு சட்டத்தை அவ்வளவு காம்பவுண்ட் சோறு போட்டு நான் சட்டத்தை அவ்வளவு அருமையா பில்டு பண்ணியிருக்கோம். வக்ஃபு சட்டத்தை ஒருத்த ஆக்கிரமிக்க முடியாது, ஆக்கிரமிச்சவனுக்கு அவ்வளவு பெரிய அவ்வளவு அவ்வளவு பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டும் என்கிற விதிகளை கொண்டு வந்தோம். வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பதற்கு அவ்வளவு உறுதியான வாக்கியங்களோடு சட்ட கூறுகளை கொண்டு நாங்கள் சட்டத்தை அமல்படுத்தி இருந்தோம். ஆனால் முஸ்லிம் சமுதாயம் அதை எப்படி பயன்படுத்தியது என்று உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வரதுக்கு நாங்கள் என்ன கஷ்டப்பட்டோம், அதனால என்ன பலன், அந்த பலனை நீங்கள் அனுபவித்தீர்களா என்று கேட்டார். இன்னைக்கு போகிறதே போகிறதே என்று கவலைப்படுகின்றீர்களே, இருக்கின்றவர் அதை பாதுகாப்பதற்கு நீங்கள் என்ன செய்வீர்கள்? எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு வந்தோம் இவங்களோட போராடி. அதுலயும் அண்ணா ஹசாரே மூவ்மெண்ட் ரொம்ப பீக்கில் இருந்த நேரம் அது தெரியுமில்ல உங்களுக்கு. ஒரு கிழவர் படுத்து கிடந்து எந்திரிக்க மாட்டேன்னு சொன்னார் லாம்லீலா மைதானத்துல. எல்லா ஒத்த கேமராவும் உலகமே அங்கதான் இருக்குது. இன்னைக்கு அந்த கிழவர் எங்க போனாருன்னே தெரியல. அவ்வளவு போராட்டங்களுக்கு இடையிலும் அந்த சட்டத்தை கொண்டு வந்தோமே, நீங்கள் எப்படி அதை பயன்படுத்தி கொண்டீர்கள்? இப்போது கொத்து கொத்தாக பொய்களை சொல்லி முஸ்லிம் அல்லாத மக்களை நம்ப வைத்து விட்டார்கள். இந்த நாட்டுக்கு இவர்கள் ஆகாதவர்கள், இங்கு இருக்கக்கூடாது, இவர்கள் மேல என்ன மாதிரி படையெடுத்து போனாலும் எல்லோரும் ஒப்புக்கொள்ளக்கூடிய அளவுக்கு கிரவுண்டை ரெடி பண்ணிட்டு தான் உங்க மேல ஏகே ஃபார்ட்டி செவனை தூக்கி நிக்கிறான். இப்போ முதல்ல முத்தலாக் சட்டம் ஒரு ஒரு புல்லட்டு, அப்புறமா வந்து வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் அது ஒரு புல்லட்டு, காஷ்மீர் த்ரீ செவன்டி ஒரு புல்லட்டு. நீங்கள் துடிக்க துடிக்க யாரும் உங்களை வந்து கேட்க மாட்டாங்க. ஏனென்றால் ஏன் இந்த நாயை இன்னும் சுடாமல் வைத்திருக்கின்றீர்கள், இது மதம் பிடிச்ச நாயாச்சே, வெறி பிடிச்ச நாயாச்சே என்று கிரவுண்டை முதல்ல ரெடி பண்ணியாச்சு. பொய்களை சொல்லி களத்தை தயார் செய்த பிறகுதான் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இப்போது தாக்குதல் நடத்தி துடிக்க ஆரம்பித்த பிறகு ஐயோ ஐயோ என்று சொல்வதிலே என்ன நியாயம் இருக்க முடியும்? இவ்வளவு விளக்கமாக அவர் சொல்லவில்லை. அவர் நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி இவ்வளவு விளக்கமா சொன்னா நமக்கு கோபம் வந்துடும் நினைச்சாரு என்னமோ தெரியல. நமக்கு புரியுற மாதிரி இவ்வளவு சுருக்கமாக சொல்லிவிட்டார். நீங்க என்ன அதை பயன்படுத்தினீங்க? ஒண்ணும் கிடையாது. இன்றைக்கு வந்து இப்போது கூக்குரல் இடுகின்றீர்களே என்று சொல்லுகின்றார். ஒரு நிமிடம் எண்ணி பாருங்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய எத்தனை கட்சிகள் நேற்று பாராளுமன்றத்தில் அவ்வளவு தாண்டவம் ஆடினார்கள். தாண்டவம் ஆடுறதுன்னு அந்த இந்து சமுதாயத்தில் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சலங்கை கட்டி ஆடுற மாதிரி அதில் இருக்கக்கூடிய அவ்வளவு தவறுகளையும் வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். எதை பற்றியும் கவலைப்படாமல், எதை பற்றி எந்த அறிவுபூர்வமான வாதத்துக்கும் செவி கொடுக்க தயார் இல்லை, எந்த சட்டப்பூர்வமான எதிர்வாதங்களுக்கும் காது கொடுத்து கேட்க தயாரில்லை. நான் கொண்டு வந்த முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், நிறைவேற்றி தான் தீர்வோம்.
என்று கொண்டு வந்து விட்டார்கள். இனி என்ன ஆக போகிறது என்பதை நாம பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எல்லா பள்ளிவாசல்களுக்கும், எல்லா மதரசாக்களுக்கும், எல்லா தர்காக்களுக்கும், எல்லா வக்ஃபு சொத்துக்களுக்கும் அவர்கள் கேட்கக்கூடிய டாக்குமெண்ட் வேணும். நீங்க வச்சிருக்கிற டாக்குமெண்ட் அவன் கேட்பானான்னு தெரியாது. சிஏஏல சொன்ன மாதிரி தான், உங்க வாப்பாவுக்கு பர்த் சர்டிபிகேட் கொண்டு வான்னு கேட்டான்ல, எனக்கே பர்த் சர்டிபிகேட் கிடையாது, எங்க பாப்பாவுக்கு எப்படி இருக்கும்? ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி யாருக்கு பர்த் சர்டிபிகேட் வச்சிருப்பாங்க? நான் பிள்ளை பத்தது எதுக்கியா ஓன்ட்ட சொல்லணும்னு கேட்பாங்க. அவ்வளவு புத்திசாலியா இருந்தாங்க மக்கள். நான் குழந்தை பத்தது எதுக்கு உன்கிட்ட சொல்லணும், நீ கவர்மெண்ட் ஆபீசர்னா உன்கிட்ட வந்து சொல்லணுமா? அப்படிலாம் சொல்ல முடியாது என்று இவன் ஒரு டைரியில் எழுதி வச்சுக்கிடுவான், இந்த இந்த நட்சத்திரத்துல இப்ப பிறந்தாரு என் பிள்ளை, ஆம்பளை பிள்ளை பிறந்தாரு, அவ்வளவுதான். ஆனால் பர்த் சர்டிபிகேட் கேட்டார்கள், அதற்கு கொடுக்க யாராவது அதை காட்ட முடியுமா? கொடுக்க முடிந்ததா? அந்த மாதிரி அவர்களுக்கு என்ன டாக்குமெண்ட் கேட்க போகிறார்கள் என்பது தெரியாது. எனவே இந்த மாதிரியான தாக்குதல்கள் எல்லாம் ஏன் நடக்கின்றன என்று நாம பார்க்க வேண்டும். முதல்ல நமக்கு எதிராக இந்த களத்தை இங்கே தயார் செய்யும் போதே நாம் விழித்துக் கொள்ள வேண்டும். இதர சமுதாயத்து மக்களோடு நல்லுறவுகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும். என்ன பொய்களை அவர்கள் சொன்னாலும் இங்கே எடுபடாது என்கிற தோல்வி மனப்பான்மைக்கு அவர்கள் வராத வரைக்கும் இது மாதிரியான தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டேதான் இருக்கும். தமிழ்நாடு ஓரளவுக்கு பரவாயில்லை. தமிழ்நாட்டில் இவர்கள் பொய்கள் இங்கே ஒன்றும் பெரிய அளவிலே எடுபடவில்லை. ஆனால் எவ்வளவு நாளைக்கு இந்த நிழலுக்குகளே ஆசுவாசமாக இருந்துவிட முடியும் என்கிற கேள்வி இருக்கு. எத்தனை நாளைக்கு இப்படி இருந்துட முடியும்? வட இந்தியாவும் அப்படித்தான் இருந்துச்சு. இவர்கள் என்ன செய்து விடுவார்கள் என்று நினைத்தார்கள். ஆனால் இப்போது நிலைமை என்ன யோசித்து பாருங்கள். ஒரு எம்பிய பாராளுமன்றத்துல ஒரு பிஜேபிக்காரன் போன பாராளுமன்றத்தில் கேட்கறான், நீ கத்தனா செஞ்ச தீவிரவாதி தானடான்னு சொல்றான் நேரடியா. நீ யார் ரொம்ப எஞ்சி எந்திரிச்சு கத்திக்கிட்டு இருக்கா பார்லிமெண்ட்ல உட்காந்து, கத்தனா பண்ண தீவிரவாதி தானே நீ அப்படின்னு சொல்றான். இவரால் மறுத்து பேச முடியல, கண்ணீர் வடிச்சு அழுகுறாரு, இப்படி அசிங்கப்படுத்திட்டானே. வெளியில வந்தோடனே பிரஸ் பூரா மைக்க நீட்டுறான், அந்த மாதிரி சொன்னாரா? ஆமா சொன்னாரு, நான் அழுதுட்டேன்னு இவர் வெளியில வந்து சொல்றாரு. அந்த கட்சி தலைவர், ஏன் நீ பிரஸ் எல்லாம் கூப்பிட்டு பேசுன, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, பார்லிமெண்ட் உள்ளதை அங்கேயே வச்சுக்கணும். அடுத்த சிறப்பு சீட்டே கொடுக்கல அவருக்கு, இப்போ ஒரு எம்பி கிடையாது. கத்தனா பண்ண தீவிரவாதின்னு சொன்னதெல்லாம் தப்பு இல்லை, அதை வெளியில வந்து சொல்றதுதான் தப்பு. அப்ப எப்படி இந்த அரசியல் கட்சிகளுடைய மூளைகள் சலவை செய்யப்பட்டிருக்கின்றன என்று பாருங்கள். இந்த வக்ஃபு பில்லுல நமக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய கட்சிகளும் கூட முத்தலாக் தடை சட்டத்தின் போது முஸ்லிம் பெண்களுக்கு கொஞ்சம் வந்து வீடுகளில் கொஞ்சம் தொந்தரவு நடக்கத்தான் செய்யுது என்று பேசியவர்கள் தான்.
பெண்களை முஸ்லிம்கள் படிக்க வைப்பதில்லை என்று பேசியவர்கள் தான். பெண்களை தலாக் விடுறது ஈஸியா விட்டுருவாங்க என்று பேசியவர்கள் தான். அவர்கள் அந்த சப்ஜெக்ட்ல கன்வின்ஸ்டு, அவ்வளவுதான். இதிலே பேசுகிறார்கள் என்றால் சப்ஜெக்ட் புரியுது பேசுகிறார்கள். அந்த அளவுக்கு எல்லா மட்டங்களிலும் இஸ்லாத்தின் மீதான வெறுப்பு விதைக்கப்பட்ட ஒரு காலத்தில் வாழ்கிற நாம் இன்னும் கூடுதலான பொறுப்புணர்வோடு நாம் இஸ்லாத்தை முன்னெடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்வில் அதை நாம் கடைபிடிக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக திருக்குரானை நம்முடைய வாழ்வின் எல்லா நிலைகளிலும் எதிரொலிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நல் உணர்வு கொண்ட மக்களாக நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.